அவர் இதயம் வலி, எல்லாருக்கும் வலிக்குதுங்க. எல்லாருக்குமே வலிக்குது. எனக்கே வலிக்குது. எனக்கு இவ்வளவுக்கு இந்த செய்தி நைட்டு தெரியாது. காலையில் நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தோன்னே பதறி போகுது. 39 பேர், 10 குழந்தைங்க. எதுக்கு சார்? உங்களை யார் சார் ஊருக்குள்ளே வர சொன்னது? ஊருக்கு வெளியே கூட்டம் போட்டு போங்க. இல்லையா ஒவ்வொரு வீடு வீடாக போங்க சார். தயவு செஞ்சு வீடு வீடாக போங்க. ஒவ்வொருத்தரையும் அவங்கவுங்க வீட்டில் போய் பாருங்க சார். உங்களால் இன்னும் ஒரு 8 மாசத்துல 8 கோடி பேரை போய் பார்க்க முடியாதா? தண்ணி சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு பேக்கை கடுத்துக்கிட்டு கட்டிக்கிட்டு ஒவ்வொரு வீடாக போங்க. நீங்கள் ஏன் சார் அவங்கள எல்லாத்தையும் ரோட்டுக்கு இழுக்கிறீங்க? இல்லை தயவு செஞ்சு இவங்கெல்லாம் வாங்க, இவங்கெல்லாம் வராதீங்கன்னு சொல்லுங்க. உங்கள் ஆளுங்க சொன்னதையும் கேட்க மாட்டாங்களே. இதுக்கு மேலேயும் நீ கூட்டம் போடுவீங்க, மைக் பிடிச்சி பேசுவீங்க. நீங்கள் பேச போகிறது ஒரு 10 நிமிஷம். டைமுக்கு வர வேண்டியதானே? டிராஃபிக் எல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டைமுக்கு வந்து பேசிட்டு போயிட வேண்டியதானே சார்? நீங்கள் ஏன் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவனுங்களை காக்க விடுறீங்க?